Top News சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி Subscribe பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
தமிழகத்தில் உள்ள மக்களுக்கு மாத வருமானம் எட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு ரூபாயும் ஐந்து ஏக்கர் நிலம், ஏசி, ஃப்ரிட்ஜ் போன்றவற்றில் ஏதேனும் ஒன்றோ வருமான வரி செலுத்துகிறீர்கள் என்றாலோ உங்களுக்கு ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்படலாம் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் Ramadoss அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையின் முழு விவரங்களையும் இங்கு கேட்கலாம். தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின்படி பயனடையும் மக்களை முன்னுரிமை பிரிவினர், முன்னுரிமை இல்லாத பிரிவினர் என இரு வகைகளாக பிரிக்கும் பணியில் தமிழக அரசு ஈடுபட்டுள்ளது. இதனால் மக்களுக்கு பாதிப்பு இல்லை என அரசு கூறினாலும் மோசமான ஆபத்துகள் காத்திருக்கின்றன. தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டம் என்பது காலம் காலமாக அனைவருக்கும் பொதுவான திட்டமாக இருந்து வருகிறது. கடந்த காலங்களில் இதை சீர்குலைக்க மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளாலும் பொதுமக்களாலும் முறியடிக்கப்பட்டிருக்கின்றன. இப்போது தேசிய உணவு பாதுகாப்பு சட்ட விதிகளின்படி பொது விநியோக திட்ட பயனாளிகளை முன்னுரிமை பிரிவினர், முன்னுரிமை இல்லாத பிரிவினர் என வகைப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருப்பதாகவும் அதன்படிதான் இந்த கணக்கெடுப்பு நடத்தப்படுவதாகவும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அதன்படி குடும்பத்தில் எவராவது வருமான வரி செலுத்தினாலோ, வீட்டில் குளிரூட்டி அல்லது கார் வைத்திருந்தாலோ அவர்கள் முன்னுரிமையற்ற பிரிவினராக வகைப்படுத்தப்படுவார்கள். இதையெல்லாம் விட கொடுமை என்னவென்றால், குடும்ப வருமானம் ஆண்டுக்கு ரூபாய் ஒரு லட்சத்திற்கும் அதிகமாக இருந்தால் அக்குடும்பமும் முன்னுரிமையற்றதாக அறிவிக்கப்படும். அரசு ஊழியர்கள், ஓய்வூதியம் பெறுபவர்கள், தொழில் வரி கட்டுபவர்கள், ஐந்து ஏக்கருக்கும் கூடுதலாக நிலம் வைத்திருப்பவர்கள் ஆகியோரும் அதிக வருவாய் ஈட்டும் பிரிவினராக கருதப்பட்டு அவர்களும் முன்னுரிமையற்ற பிரிவினராக கருதப்படுவர். தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்தின்படி மத்திய அரசிடம் கணக்கு காட்டப்படுவதற்காக மட்டும்தான் இந்த வகைப்படுத்தல் நடைபெறுவதாகவும், இதை பொருட்படுத்தாமல் பொது விநியோக திட்டத்தின் கீழ் அனைவருக்கும் உணவு தானியம் வழங்கும் தற்போதைய நடைமுறையே தொடரும் என்றும் தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்தின்படி தமிழகத்தில் ஐம்பது புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் மக்கள் மட்டுமே மானிய விலையில் உணவு தானியம் பெறுவதற்கு தகுதி உடையவர்கள் என்று மத்திய அரசு கூறி வருகிறது. தமிழ்நாடு அரசு இப்போது அதன் சொந்த செலவில் மானியம் வழங்கி அனைவருக்கும் உணவு தானியங்களை வழங்கினாலும் இதை படிப்படியாக குறைக்க வேண்டும் என்பதுதான் மத்திய அரசின் நோக்கமாகும். இதற்கேற்ற வகையில்தான் உணவு பாதுகாப்பு திட்ட விதிகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படியே தமிழகத்தில் இப்போது முன்னுரிமை பிரிவினரை அடையாளம் காணும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பொது விநியோக திட்டத்தின்படி பயனடைய ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்துக்கும் குறைவாக இருக்க வேண்டும், ஐந்து ஏக்கருக்கும் கூடுதலாக நிலம் இருக்கக்கூடாது என்பன உள்ளிட்ட விதிகள் மிகவும் கடுமையானவை, பொருத்தமற்றவை.
இந்த விதிகள் பின்பற்றப்பட்டால் தமிழகத்தில் தகுதியுடைய பலருக்கு பொது விநியோக திட்டத்தின் பயன்கள் கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்பிருக்கிறது. பொது விநியோக திட்டத்தின் பலன்கள் அனைவருக்கும் கிடைக்கும் என்று தமிழக அரசின் சார்பில் கூறப்படுவதை ஏற்க முடியாது. அதனால்தான் தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்தில் தமிழகம் ஒருபோதும் சேரக்கூடாது என்று தமிழக அரசை பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. மின் வாரியத்தின் கடன்களை அடைப்பதற்கான உதய் திட்டத்தில் சேர தமிழக அரசு திட்டமிட்ட போது அத்திட்டத்தில் இணைந்தால் அடிக்கடி மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்பதால் அதில் சேர வேண்டாம் என்று பாமக வலியுறுத்தியது. ஆனால் அதை மதிக்காமல் அத்திட்டத்தில் இணைந்த தமிழக அரசு மின் கட்டணம் உயர்த்தப்படாது என்று உறுதியளித்தது. ஆனால் உதய் திட்ட விதிகளை காட்டி வரும் மார்ச் மாதத்தில் மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்று அறிவித்து அதற்கான நடவடிக்கைகளில் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் ஈடுபட்டிருக்கிறது. அதேபோல்தான் பொது விநியோக திட்டத்தின் பயன்கள் அனைவருக்கும் தொடரும் என்று அரசு உறுதியளித்தாலும் அடுத்த சில ஆண்டுகளில் முன்னுரிமையற்ற பிரிவினருக்கு இச்சலுகை நிறுத்தப்படுவது உறுதியாகும். எனவே தமிழகத்தில் குடும்ப அட்டைதாரர்களை வகைப்படுத்தும் திட்டத்தை அரசு கைவிட வேண்டும். தமிழகத்தில் உள்ள அனைவருக்கும் முன்னுரிமை பிரிவினர் என அறிவித்து அவர்களுக்கு பொது விநியோக திட்ட சலுகைகள் தொடர்ந்து கிடைப்பதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என்று டாக்டர் Ramadoss அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.